Hi students, இது கூட Chennai IAS Academy. இறுதி சுற்று அப்படின்ற தலைப்புல நம்ம போன வாரம் ஒரு பெரிய ஒரு டெஸ்ட் பேட்சை வந்து லான்ச் பண்ணிருந்தோம். தமிழ்நாடுல எந்த டிஎன்பிஎஸ்சி சார்பான அகாடமியும் பண்ணாத ஒரு பெரிய விஷயத்த நம்ம கையில் எடுத்தோம். ஓகேங்களா? எப்படி சார், என்ன சார் வேற யாருமே பண்ணாத விஷயம் அப்படின்னா, மற்ற எல்லாரும் சாதாரணமா ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா ஒரு ஃபுல் டெஸ்ட் அப்படின்னா ஒரு 5 ஒரு 10 அப்படிதான் கொடுப்பாங்க. ஃபுல் டெஸ்டோடைய முக்கியத்துவம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஃபுல் டெஸ்ட் தான், அதாவது எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஃபுல் டெஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஜாபை கிளியர் பண்ணுவதற்கு ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம். ஓகேங்களா? எத்தனையோ விஷயம் இருக்கட்டும், ஸ்கூல் புக் ஒரு ஆயுதம் மாதிரி ஃபுல் டெஸ்ட் தான் ரொம்ப முக்கியமான ஆயுதம். அப்போ லாஸ்ட் வீக் நம்ம இறுதி சுற்றுக்கான ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு ஒரு தலைப்புல மட்டுமே, வேற எந்த டெஸ்ட் கிடையாது, 5 ரிவிஷன் டெஸ்ட் ஒரு 20 ஃபுல் டெஸ்ட் அப்படி வெளியிட்டு இருந்தோம். சரியான ரெஸ்பான்ஸ். ஓகேங்களா? எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது 2 கேட்டகரியா வச்சிருந்தோம், ஆன்லைன் ஆஃப்லைன். ஆஃப்லைன்ல ஒரு 3 கேட்டகரியா வச்சிருந்தோம். எல்லா தரப்புல இருந்தும் வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நாங்க எல்லாமே உட்காந்து நோட் அவுட் பண்ணோம். சரி, ஒரு குறிப்பிட்ட ஜோன்ல இருந்து மட்டும் தான் வராங்களா அப்படி இல்லை, எல்லா தரப்புல இருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல, ஓகேங்களா, எல்லா பீப்புளுமே என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. அப்ப நாங்க எதிர்பார்த்ததை விட எங்களுக்கு வந்து பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச்ல எனக்கு கிடைச்சது. அப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்க மேலும் கிளாரிட்டியா புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோல நாங்க டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆனது உங்களுக்கு எப்படி இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்க போகுது. ஓகே, இன்னும் நிறைய பேர் யூடியூப்ல கமெண்ட் பண்ணீங்க, சார் நாங்க டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இன்னும் ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் சொல்லிட்டேன், இன்னைக்கு காலையிலேயே நம்மளுடைய யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் சேனலையும் நம்மளுடைய சோசியல் மீடியா சேனலையும் வீடியோஸ் வந்திருக்கும். டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நேற்று பிரிண்ட் ஆகி முடிஞ்சது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்சல் பண்ணி எல்லாம் ஃபைனல் பண்ணி வச்சிட்டோம். ஓகேங்களா? இன்னைக்கே எல்லாருக்கும் இன்னைக்கே எல்லா இடத்துலையும் நம்ம பார்சல் பண்ண ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வித்தின் ஒரு 2-3 டேஸ்ல அட்மிஷன் போட்ட எல்லாருக்கும் உங்க வீட்டை தேடிய கொஸ்டின்ஸ் வந்துடும். இந்த வீடியோல நம்ம கொஸ்டின்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றதை பாக்குறோம். அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபுல் டெஸ்ட்டை நாங்க ஏதோ ஒரு வந்து ஒரு லாப நோக்கத்துக்காகவோ அப்படி இல்லைன்னா இந்த ஃபுல் டெஸ்ட் வந்து எல்லாருக்கும் வந்து நமக்கு என்ன செய்யணும், எல்லாருடைய இடத்துக்கும் ரீச் கொண்டு போகணும், அந்த ஒரு தளத்திலே நாங்க இதை பணிக்கு பண்ணல. ஓகேங்களா? இந்த ஃபுல் டெஸ்ட் உடைய வேலை, ஒரு ஃபுல் டெஸ்டோடைய முக்கியத்துவம் எல்லா மாணவர்களுக்கும் தெரியணும். ஓகேங்களா? அதுக்காக மட்டும்தான் இந்த விஷயம் பண்றோம். லாபத்துக்கு பண்றதா இருந்தா வெறும் ஒரு 550லயோ அது 300லயோ உங்களுக்கு சாஃப்ட் காப்பியோ ஹார்ட் காப்பியோ கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? இது ஃபுல்லா உங்களுக்கு ஒரு டெஸ்ட, ஒரு தேர்வு, குரூப் 4 தேர்வை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதோடைய முக்கியத்துவம் தெரியணும், ஃபுல் டெஸ்டோட முக்கியத்துவம். அதுக்காக தான் இந்த ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். இது நான் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு வந்து வரப்போகுது, கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்க போகுது எல்லாத்தையும் காமிச்சிடுறேன். அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் நம்ம வந்து எத்தனை அட்மிஷன் இருக்கோ அத்தனை போட போறோம் அப்படின்னா எதுவுமே நாங்க கணக்கு வைக்கல. ஓகேங்களா? ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 நாட்கள் ஆச்சு நம்ம லான்ச் பண்ணதுல இருந்து. இந்த 8 நாட்களே கிட்டத்தட்ட நாங்க போடும்போதே என்னதான் பிளான் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 500 சீட்ஸ் தான். ஓகேங்களா? அதுக்கு மேல நாங்க வந்து டெஸ்ட் பேஜ் போடுற மாதிரி, அதாவது அந்த ஹார்ட் காப்பி போடுறதா உங்களுக்கு நாங்க வந்து பிளானே பண்ணல. ஓகேங்களா? 500 தான், அதுதான் நாங்க டார்கெட்டே வச்சோம். அதை மட்டும் தான் பண்ண போறோம். இது வந்து சும்மா தான் சொல்றாங்க. ஓகேங்களா? சும்மா வந்து 500 சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தேவைப்பட்ட இன்க்ரீஸ் பண்ணிக்குவாங்க. கிடையவே கிடையாது. நாங்க எங்களுடைய ஓன் ப்ரெஸ்ல கொஸ்டின்ஸ் ரிலீஸ் பண்ணி, அதாவது பிரிண்ட் போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்க அந்த பிரிண்ட் போட போறது இல்லை. 500 சீட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அவைலபிள். ஓகேங்களா? இந்த ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட 300 சீட்ஸ் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. நிறைய ரெஸ்பான்ஸ். ஓகேங்களா? கால் என்கொயரில 2 நம்பர்லயும் மாத்தி மாத்தி கால்ஸ். ஓகேங்களா? வாட்ஸ்அப்ல நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல பேமெண்ட் அனுப்பிட்டு உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே அனுப்பிட்டு எப்போ கொஸ்டின்ஸ் வரும், எப்போ கொஸ்டின்ஸ் வரும், எல்லா கிட்டத்தட்ட 300 சீட்ஸ் வந்து ஃபில் ஆயிடுச்சு. ரிமைனிங் 200 சீட்ஸ் மட்டும் தான் அவைலபிளா வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம கொஸ்டின் நான் சொன்னேன் ஆல்ரெடி சார் வந்து டெஸ்ட் வந்து இறுதி சுற்று டெஸ்ட் பேட்ச் வந்து ரிலீஸ் பண்ணும்போது சாரும் சொல்லியிருப்பாரு கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரிஜினல் டெஸ்டுக்கான ஃபீல், ஒரிஜினலா டிஎன்பிஎஸ்சி என்ன பேட்டர்ன்ல எப்படி வைக்கிறாங்களோ அதுக்குரிய ஃபீலை நாங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பருடைய மாடலே ரெடி பண்ணிருக்கோம். பாருங்க, பக்காவா உங்களுக்கு இந்த சீல் கூட இருக்கும். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் நேற்று ஷார்ட்ஸ் வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. கொஸ்டின் பேப்பர் என்ன ஃபார்மேட் இருக்குமோ அதே ஃபார்மேட், முன்னாடி பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன், இயரு, பதிவு எல்லாமே இந்த சீல் கூட. ஓகேங்களா? கரெக்டான ப்ராப்பரா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிருக்கோம். இந்த கொஸ்டின் பேப்பர் இப்போதைக்கு 5 ரிவிஷன் டெஸ்ட் நான் சொல்லியிருந்தோம், பிளான் பண்ணிருந்தோம். 5 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட், 20 ஃபுல் டெஸ்ட், அதுல 5 ரிவிஷன் டெஸ்டுக்கான கொஸ்டின்ஸ் முழுவதுமாக ரெடி ஆகிவிட்டது. ஓகேங்களா? அதுதான் வந்து அனுப்புவதற்குரிய நடவடிக்கை எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் நான் காமிக்கிறதுக்கு முன்னாடி ஓஎம்ஆர். ஓகேங்களா? சாதாரணமா ஓஎம்ஆர் இப்போ கொஸ்டின்ஸ் கொடுக்குறீங்க சார், ஓகே. ஓஎம்ஆர் வந்து நீங்க ஜஸ்ட் இதுல கூட உங்க நினைச்சா பேப்பர்லயோ அப்படி இல்லைன்னா ஒரு இந்த சைஸ்ல ஒரு நார்மலான பேப்பர்ல ரிலீஸ் பண்ணலாம். ஆனா அப்படி பண்ணல. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த ஃபீலை நீங்க ஒரிஜினல் எக்ஸாமை எழுதுவதற்குரிய ஃபீலை நீங்க உணரணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணிருக்கோம்னா டிஎன்பிஎஸ்சி தான் அபிஷியல் ஓஎம்ஆர் எடுத்து, ஓகேங்களா, நல்லா கவனிச்சுக்கோங்க, டிஎன்பிஎஸ்சி உடைய அபிஷியல் ஓஎம்ஆர் உடைய காப்பி எடுத்து அதையே நாங்க டிஎன்பிஎஸ்சில எந்த அளவுக்கு என்ன சைஸ்ல பிரிண்ட் போட்டு கொடுப்பாங்களோ அதே சைஸ். ஓகேங்களா? சாதாரணமா A4 size கிடையாதுங்க. டிஎன்பிஎஸ்சில ஒரிஜினலா என்ன சைஸ் போடுவாங்களோ அதே சைஸ். நீங்களே பார்த்திருப்பீங்க, லாஸ்ட் இயர் எழுதுறவங்களுக்கு தெரியும், நீங்க எழுதுறவங்களுக்கு புரியாது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அவங்க இப்பதான் எழுதுவீங்க, ஓஎம்ஆர் கூட எப்படி இருக்கும் தெரியாது. அங்க போய் நீங்க புதுசா பார்க்கும்போது ஏதோ ஒரு டிஃபரண்ட் ஃபீல் இருக்கும். அதனால பாருங்க, இதுல எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பீங்க, இதுல உங்களுடைய ஆன்சர்ஸ் ஆப்ஷன் எல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே டிட்டோ பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகேங்களா? சும்மா முன்னாடி மட்டும் ஆன்சர் மட்டும் கொடுக்கல, பின்னாடி நம்ம இன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து OMR வந்து பிராக்டிஸ் ரொம்ப முக்கியம். நீ டெஸ்ட் மட்டும் டெஸ்ட் மாதிரி கொஸ்டின் கொடுக்குறோம், அதை அப்படியே டிக் பண்ணிட்டே போனா கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த மாதிரி நீங்க யாராவது பண்ணீங்கன்னா இதுக்கு முன்னாடி பண்ணவங்க கூட கேட்டுப்பாரு, கம்பல்சரி அவங்க OMRல ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ பண்ணிருப்பாங்க. இது எழுதி வச்சது. ஓகே, நிறைய பேர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நான் எக்கச்சக்கமான பேரை பார்த்திருக்கேன். சார் எனக்கு நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் சார், OMR தப்பு பண்ணிட்டேன் சார், எனக்கு பீன் தெரியும் சார், நான் OMRல சி சைட் பண்ணேன். என்ன காரணம்? நீ OMR side practice பண்ணல, அதனாலதான் தப்பு. அதனால ஒவ்வொரு டெஸ்டையும் OMRல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பல்சரி பிராக்டிஸ் பண்ண சொல்லிட்டு HSல அதே OMR வந்து நான் உங்களுக்கு பாஸ் பண்ண போறேன். ஓகேங்களா? ரைட்டா? ஓகே, கொஸ்டின் பேப்பர் நான் சொல்லிட்டேன், அதே மாதிரி ஒரிஜினல் ஃபீல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம். இப்போ நான் ஒரு கொஸ்டின் பேப்பர் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்து சீல் பிரிச்சு வச்சிருந்தோம் பாருங்க. முன்னாடி தமிழ் இன்ஸ்ட்ரக்ஷன், பின்னாடி இங்கிலீஷ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது மட்டும் சீல் ஓபன் பண்ண ஒரு காப்பி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. அதே மாதிரி பாருங்க, TNPSC தான் இது வந்து நம்ம ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா? அதனால வந்து தமிழுக்கு வந்து 50 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அதனால அதே கண்டென்ட்ல ஒரு பேப்பருக்கு ஒரு ஷீட்ல, ஓகே, ஒரு பேஜ்ல 4 கொஸ்டின் 3 கொஸ்டின் தான் மேக்ஸிமம் இருக்கும். நீங்க TNPSC உடைய அபிஷியல் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க, புக்லெட் மாதிரி இருக்கும், 4 கொஸ்டின் தான் அதே மாதிரி டிட்டோவா போட்டிருக்கும் பாருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எந்த ஒரு சேஞ்சஸ்மே பண்ண போறது. GS question எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு ஒரு பேஜ், ஒரு பேஜுக்கு ஒரு கொஸ்டின் தான் இருக்குது. அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம் பாருங்க. மணி பில் பத்தி சூப்பரா பாலிட்டி ரிவிஷன் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பாலிட்டியும் இன்னொரு சப்ஜெக்ட் வந்திருக்கும், மேக்ஸும் வந்திருக்கும். அதனால தரவா நாங்க TNPSC எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி HS நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு அதுவும் ஃபுல் டெஸ்ட் வரும்போது கொஸ்டின்ஸ் மாறி மாறி வரும். ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரி வரும், உடனே நீ சயின்ஸ் உன் மைண்டை மாத்திக்கணும், அப்படியே சேஞ்ச் பண்ணணும். இப்போ ஹிஸ்டரி யோசிச்சோம், அடுத்து சயின்ஸ் கான்செப்ட் யோசிக்கணும், திடீர்னு மேக்ஸ் யோசிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும் ஃபுல் டெஸ்ட்ல. சரிங்களா? சரி சார், இதுக்கெல்லாம் ஆன்சருக்கு எப்படி சார் அனுப்புறீங்க? ஓகேங்களா? உங்க வீடு தேடினா ஆன்சருக்கு நார்மலா, ஏன்னா அது வந்து நம்ம போல்ட் பண்ணி வேற எதுவும் கொடுக்க முடியாது, சாஃப்ட் காப்பி கொடுக்க போறது இல்லை. அதாவது ஆன்லைன்ல வாங்குறவங்களுக்கு எல்லாமே சாஃப்ட் காப்பி தான். ஓகேங்களா? ஆஃப்லைன்ல வாங்குறவங்களுக்கு மட்டும் நாங்க வந்து ஆன்சர் கீயை இந்த மாதிரி 5 ரிவிஷன் டெஸ்டா, இந்த பாருங்க, 5 ரிவிஷன் டெஸ்ட் கூடிய ஆன்சர் கீயை இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி பக்காவா நாங்க பார்சல் பண்ணி அந்த பார்சலோட கொரியரோட சேர்த்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதுதான் கொஸ்டின்ஸ் ரெடி ஆனது. இது உங்களுக்கு ஒரு அறிவிப்பு. ஓகேங்களா? இன்னமும் நீங்க வந்து நான் இன்னமும் படிக்க ஆரம்பிக்கிறேன் சார், எனக்கு தயக்கமா இருக்கு, இந்த நம்ம இந்த ஃபுல் டெஸ்ட் நம்ம போடலாமா, இது வந்து கை கொடுக்குமா, இதெல்லாம் இந்த நெகட்டிவிட்டியை தயவு செஞ்சு மைண்ட்ல இருந்து தூக்கிடுங்க. ஓகேங்களா? நெகட்டிவிட்டி மட்டும் தான் உன்னைய கீழே இறக்கி விடும். ஓகே, வேற எதுவுமே இல்லை. உங்கள்கிட்ட பண காசு இல்லை, உங்க அப்பா வந்து பெரிய அளவுக்கு படிக்கல, உங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லை, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நெகட்டிவிட்டி மட்டும்தான் நீ இப்படி இருக்கிறவனை கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறக்கிவிடும். அதே பாசிட்டிவிட்டி இருக்கிற பாரு, என்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் என்னால முடியும்னு நினைக்கிறவங்க தான் அப்படியே மேல தொடர்ந்து மேல வந்துகிட்டே இருப்பா. ஓகேங்களா? அந்த விஷயத்தை நீங்க பண்ணுங்க. நான் சொல்றேன், ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு பெரிய அளவு கை கொடுக்கும். ஓகேங்களா? அதனால கம்பல்சரி எழுதுங்க.
மொத்தமா நம்ம ரெண்டு வழிகள்ல கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இறுதி சுற்று கொஸ்டின் FULL TEST பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்படிங்கிறவங்களுக்கு டைரக்டா உங்களுடைய வாட்ஸ்அப், உங்களுடைய லாகின் அப்படிங்கிற வெப்சைட்ல நம்ம 25 டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரையும் வெப்சைட்ல வந்து லான்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். சாஃப்ட் காப்பி மட்டும் தான் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு. ஆஃப்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 2-3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வேலூர் எங்களுடைய ஓன் பிரான்ச், திருச்சி எங்களுடைய ஓன் பிரான்ச்லையும் லைவா வந்து டைரக்டா வந்து நீங்க டெஸ்ட் எழுதலாம். ஓகே, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எழுதலாம். அப்படி இல்லை சார் எனக்கு ஒரு மாசம் ஹாஸ்டல்ல தங்கி நான் டெஸ்ட் எழுதணும், தாராளமா வாங்க. எங்ககிட்ட ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வித் ஃபுட் அகாமடேஷனோட இருக்குது. ஓகேங்களா? வந்து நீங்க ஒரு மாதம் இப்ப இருக்கு 45 நாள் இருக்கு. அந்த 45 நாள் நான் விடக்கூடாது யோசிக்கிறேன். பயன்படுத்தணும். 45 நாளை விட்டனா போச்சு. இதுக்கு மாதிரி எத்தனை மாசம் எத்தனை வருஷம் நீ படிச்சாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த 45 நாளை நீ இப்ப யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஹாஸ்டல் தங்கி படிக்கணுமா, அதுக்கு வித் ஃபுட் அகாமடேஷனோட படிப்பதற்குரிய அட்மாஸ்பியரோட இருக்கும். ஓகேங்களா? சும்மா வந்து மத்த பசங்க தங்கியிருக்கிற ஹாஸ்டல் கிடையாது. இது ஃபுல்லா படிக்கிற பசங்க தங்கியிருக்கக்கூடிய ஹாஸ்டல். ஓகே, எங்க பசங்க தங்கியிருக்கக்கூடிய ஹாஸ்டல். இது அல்லாம உங்களுக்கு வீட்டுக்கே ஓகேங்களா பார்சல், ஓகே ஒரு 2-3 பார்சலா நமக்கு வந்து இப்போ ஒரு 5 ரிவிஷன் டெஸ்ட், அடுத்து ஒரு இருக்கக்கூடிய FULL TEST வந்து இன்னொரு 2 செக்ஷனா வந்து உங்களுக்கு வீட்டு தேடி. ஓகேங்களா? இப்ப கிராமப்புறம் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் படிப்பீங்க. ஓகேங்களா? சிட்டிக்கு வந்து இருக்கும், அவங்க ஒரு ஊர்ல இருக்கும், அந்த ஊர்ல இருந்து சிட்டிக்கு வந்து 30 கிலோமீட்டர் வந்து படிக்கணும். படிச்சிருப்ப டெஸ்ட் போடுறதுக்காக டெய்லி அங்கிருந்து வரணும். வேணாம், அவங்க வீட்டுக்கே தேடி வந்துடுது. ஓகேங்களா? கொரியர் உங்க வீட்டை தேடி கதவை தட்டும். வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் போட்டு பார்த்துட்டே இரு. எவ்வளவு சீக்கிரமா நீங்க வந்து எங்க கிட்ட வந்து அட்மிஷன் போட்டுருங்க, அவ்வளவு சீக்கிரமா உங்களுக்கு நாங்க வந்து சீக்கிரமா கொஸ்டின்ஸ் அனுப்பிடுவோம். ஓகேங்களா? நீங்க கரெக்டா 24 25 டெஸ்ட் ஆரம்பிக்குது, 24 வந்து நீங்க அட்மிஷன் போட்டு இன்னமும் கொஸ்டின் வரலையே வீட்டுக்கு அப்படின்னு நினைச்சு எதிர்பார்க்க கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நீங்க அட்மிஷன் போட்டு உங்களுக்கு நாங்க அதை என்ட்ரி கொடுத்து உங்களுக்கு பார்சல் பண்ணி அனுப்புறதுக்கு அட்லீஸ்ட் 1 or 2 days ஆகும் நீங்க பே பண்ணதுல இருந்து. அதனால நீங்க ஏர்லியா பே பண்ணுங்க, சீக்கிரமா உங்களுக்கு வீடு தேடி வந்து கொஸ்டின்ஸ் வரும். இன்னும் நிறைய பேர் இன்னும் எனக்கு ரெஸ்பான்ஸ் நினைக்காதீங்க. ஓகேங்களா? பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பேமெண்ட் அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா ஓகே, அவ்வளவுதான். எங்களுடைய டேட்டா எல்லாம் என்ட்ரி ஆயிட்டே இருக்குது. உங்களுக்கு அடுத்த கட்டமாக உங்களுக்கு யாரெல்லாம் ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாருமே உங்களுக்கு தனித்தனியா டெலிகிராம் சேனல் ஆஃப்லைன் கொண்டு வந்து அதுக்கு எல்லாருமே கம்யூனிகேட் பண்ணுவோம். யாருக்கு ரீச் ஆயிருக்கு, யாருக்கு ரீச் ஆக எல்லாமே பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அடுத்து கடைசியா ஒரு எண்டிங் வீடியோல எங்களுடைய பிரஸ் வீடியோ எப்படி வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் பிரிண்ட் ஆயிருக்கிறது வீடியோ நான் காமிச்சிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இறுதி சுற்று எப்படி டெஸ்ட் ஷெடியூல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி பழைய போட்ட வீடியோடைய லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை நீங்க வாட்ச் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டுக்குரிய ஷெடியூலை கீழே கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எப்படி டெஸ்ட் ஷெடியூல் போட்டிருக்கோம் பாருங்க. டெஸ்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய லிங்க் அதுவும் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். இதையை தாண்டி உங்களுக்கு டவுட் இருக்குன்னா தாராளமா எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு, அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி மேலும் டீட்டெயில்ஸ் வேணா நீங்க கேட்டுக்கலாம். ஓகேங்களா? திருப்பியும் சொல்றேன், வாய்ப்புகள் சில நேரம் மட்டும்தான் அமையும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினால் மட்டுமே உன்னோட நிலை மாறும். இல்லையா நீ அதே நிலையில இருப்ப, இல்லைன்னா உன்னோட நிலை மேலும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை யோசிச்சுக்கோ.
ஓகேங்களா? நான் திருப்பியும் சொல்றேன், விலைக்காக நாங்க வந்து ப்ராஃபிட் மோட்டிவ் எதுவுமே பண்ணல. ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டினும் கிட்டத்தட்ட 70 பேஜ் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே ஒரு டிவிஷன் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா ஒரு 70 பேஜ், ஃபுல் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா அது ஒரு 70-80 பேஜ் வரும். அப்போ ஒவ்வொரு பேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1800 பேஜ் வருது. ஓகேங்களா? இது காஸ்ட் மட்டுமே மொத்த டெஸ்ட் வச்சு பிரிண்டிங் காஸ்ட் மட்டுமே இதுக்கு ஒரு குறைந்தபட்சம் 1000 ஆவது வந்துடும். அதெல்லாம் பார்க்க போறது கிடையாது. இது பசங்களுக்கு போய் சேரணும், பசங்களுக்கு ஃபுல் டெஸ்டோடைய மகிமை புரியணும். அது மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. Thank you.